அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்படி தமிழ் வருட பிறப்பு அன்று நாம கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து நம்மளுடைய வழிபாட்டை ஆரம்பிக்கிறோமோ, அன்றைய நாள் செய்ய முடியாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். கனி காணுதலை தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்கள், அரிசி, துவரம்பருப்பு, சர்க்கரை, இது மாதிரியான மஞ்சள் அப்படின்னு ஐந்து பொருட்களை வைத்து நீங்க வந்துட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப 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 சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல மங்களகரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் அனைத்துமே நடக்க ஆரம்பித்து விடும். நம்முடைய வீடுகளில தினம்தோறும் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் இருக்குது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது எல்லாராலையும் முடியுதா? தினமும் தீபம் ஏத்தி எங்களால எல்லாம் சாமி கும்பிட முடியாதுமா, நாங்க ஒர்க்குக்கு போறோம், எந்த நேரம் போறோம் எந்த நேரம் கிளம்புறோம், இல்ல அரிச்சு புடிச்சு நாங்களே காலையில கிளம்புவோம், அப்ப இந்த நேரத்துல எங்களால இதையெல்லாம் செய்யறதற்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வாரத்துல ஒரு முறை வெள்ளிக்கிழமையேனும் நீங்க வீட்டுல சுத்தபத்தமா எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு சுவாமி அறையில ஒரு தீபம் ஏத்தி உங்களால என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ, ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சுக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தா அதை கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நிறைய சாம்பிராணி போடுங்க. நிறைய பேர் வீட்டுல வந்துட்டு எனக்கு நிம்மதியே இல்லை, வீட்டுக்கு போனாலே ஒரு மாதிரி இறுக்கமா இருக்குது, எதையோ பறி கொடுத்த மாதிரி எப்பவுமே ஒரு மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நெகட்டிவிட்டிவை, அந்த எதிர்மறை ஆற்றல்களை நாம் எப்படி வெளியேற்றணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி நிறைய போட்டோம் அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போய்விடும். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது வீடு முழுக்க சாம்பிராணி போடுங்க. அப் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டி, தீய சக்திகள் அனைத்தும் ஓடிவிடும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். இல்லை சுக்கிரஹோரை நேரமாக இருக்கக்கூடிய இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்திலையும் நீங்க செய்யலாம். நான் இரண்டு நேரங்கள் கொடுத்துருக்கிறேன். இதுல உங்களுக்கு எது சௌரியமா இருக்குதோ அந்த நேரத்துல தாராளமாக இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்கும். அந்த படத்தை சுத்தம் பண்ணிட்டு வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க.
பண்ணிட்டு மு இதற்கு இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி தேவை. சின்ன முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். அது மாதிரியான ஒரு கண்ணாடியை வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் உப் வீட்டில் வந்து உப்பு தீபம் ஏற்றுறீங்க, இல்லை பரிகாரத்திற்குன்னே தனியாக ப உப்பு வந்து வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. கல் உப்பு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். தூள் உப்பு, இந்து உப்பு இதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த கல்லுப்பை முக்கால்வாசி நிரப்பிட்டு அதில் வந்து தாமரை மணி இல்லைன்னா சோழி, அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா கோமதி சக்கரம், இது மூன்றுல எது உங்ககிட்ட இருக்குதோ அதில் ஏதாவது ஒரு பொருளை வைங்க. இல்லைம்மா என்கிட்ட மூணுமே இருக்குது, நாங்கள் மூன்று பொருட்களையும் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரூபாய் நாணயங்கள் எத்தனை இருக்குதோ அதையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில, இது இப்போ நீங்கள் அந்த பவுலில் வச்சிருக்கிற அனைத்து பொருளும் அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி அந்த கண்ணாடி முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடியில நம்ம என்ன பொருள் அந்த கண்ணாடிக்கு முன்னாடி வைக்கிறோமோ அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது முன்னோர்களின் நம்பிக்கை. அப்ப இந்த கண்ணாடி முன்பாக நாம இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுல பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனாலதான் பூஜை அறையிலையும் சரி, நீங்க பணப்பெட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் சரி, சின்னதா ஒரு கண்ணாடி வாங்கி வைங்க. இந்த பணமோ நாணயங்களோ அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி தெரியிற மாதிரி வையுங்க அப்படின்னு சொல்றோம். இத பல மடங்கு அந்த கண்ணாடி திருப்பி நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால ஒவ்வொருத்தருமே இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க பூஜை அறையில ஒரு சின்ன கண்ணாடி, கண்ணாடி முன்பாக இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளை எல்லாமே அந்த கண்ணாடி பவுல்ல போட்டு முன்னாடி வச்சிருங்க. இதுல வேற எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா, இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அப்ப இந்த பொருட்களை எல்லாமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே கெட்டு போகக்கூடிய பொருட்களும் கிடையாது. அதனால கண்டிப்பா இதை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நீங்க மாற்றினால் போதும். இதே மாதிரி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அந்த நாணயங்களை நீங்கள் வச்சுக்கலாம். மற்ற பொருட்களை எல்லாமே நீர்நிலைகள்லையும் இல்லை கால்படாத இடத்துலையும் நீங்கள் இதை போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சோழி, கோமதி சக்கரம், தாமரை மணி மாலை, அந்த நாணயங்கள் இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கல்லுப்பு, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், இது எல்லாமே நீங்கள் நீர்நிலைகளில் இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தொடர்ந்து பூஜை அறையில் இந்த ஒரு பொருள் இருக்கும் பொழுது அது உங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க அந்த கண்ணாடியில் அந்த நாணயங்கள் பிரதிபலிக்க பிரதிபலிக்க உங்கள் வீட்டில் பணப்புழக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி நீங்கள் பூஜை செய்யக்கூடிய இடத்துல இருந்து மட்டும்தான் வைக்கணும்னு கிடையாதுங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் பணம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பீரோவில் சின்னதாக ஒரு கண்ணாடி வாங்கி நீங்கள் வைக்கிற பணம் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இது இப்படி செஞ்சு பாருங்க, பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த வெள்ளிக்கிழமை இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா தமிழ் வருட பிறப்பின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல நாம செய்யும் பொழுது பணப்புழக்கம் இந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு தாராளமாக இருக்கும். அதனால தான் இந்த நாள்ல உங்களை நான் செய்ய சொல்றேன். கண்டிப்பா இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரமோ வழிபாடுகளோ நம்ம முழு மனதோடையும் நம்பிக்கையோடையும் செய்யணும். அப்பதான் அதனோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். சொல்றாங்க இதுலயாவது தீருதான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கை மேல கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.